அது மட்டும் இல்லை, இந்த விருந்தோம்பல்ங்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? விருந்தோம்பல்னாவே எங்கள் கிராமம் தாங்க. இப்போ நீங்கள் வேணால் எங்கள் வீட்டுக்கு வாங்களேன், சாப்பிட முடியாது அந்த அளவுக்கு நாங்கள் சாப்பாடு போடுவோம். ஆனால் நாங்கள் சாந்தி அக்கா வீட்டுக்கு போனோம் பாருங்க. சாந்தி அக்கா வீட்டுக்கு போனேன், நான் குளிச்சுட்டு தாங்க போனேன். எப்போ வந்தாலும் நீ குளிச்சுட்டு சாப்பிட்டு தான் அலமேலு வர்றேன்னுச்சு. நான் குளிச்சுட்டு தான் போனேன், சாப்பிட்டுலாம் போகல. ஏன் எப்படி தான் நான் கிராமத்துக்காரி இல்லை, நான் விட்டு கொடுப்பேனா? எப்படி தான் நான் சாப்பிட்டு வந்தாலும் உன் வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கிறேனே, நீ என்ன சாப்பிட வைக்காதியா அனுப்பிச்சி விட்ருவேன்னு. உடனே அது என்ன சொல்லுது பாருங்களேன், சரி அப்படியே நான் சாப்பாடு போட்டாலும் போகிறப்ப புள்ள கையில் ஒரு 150 கொடுக்காதியா போயிடுவேன். நான் உனக்கு மேலே நானாச்சு, நான் விடுவேனா? அப்படியே கொடுத்தாலும் வாங்குற மாதிரியா உன் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கிறாக்கான்னு. இப்படியே போய்கிட்டு இருக்குது. பசி மர மரன்னு வச்சு சிறுகுடலை பெருகுடலை திங்கிது, சோறு போட்ட ஆள் கிடையாதுங்க அது. இதாங்க நகரம். அது மட்டும் இல்லைங்க, எங்கள் கிராமத்தில் உண்மையாலுமே சொல்ல போனால் இந்த மாதிரி பெரியவங்களாம் உட்காந்துருக்கும் போது நாங்கள் சேரில் உட்கார மாட்டோம். எங்கள் கிராமத்தில் மாமனார் வந்தால் எழுந்திரிச்சுக்குவோம், மாமியார் வந்தால் எழுந்திரிச்சுக்குவோம். ஆனால் நகரத்தில் அப்படி கிடையாது. வரட்டுமே என்னப்போ இன்னைக்கு அனாதை இல்லம், நான் இருப்பது அன்னை இல்லம், என் அன்னை இருப்பது அனாதை இல்லம். அனாதை இல்லம் எங்கே இருக்குது? கிராமத்தில் நகரத்தில்? பார்த்தீங்களா? நகரத்தில் தான் இருக்குது அனாதை இல்லம். நகரத்துக்காரங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது அது. வயசானவங்களாம் அவங்க பார்த்துக்க மாட்டாங்க. நகரத்தில் இருக்கிறவங்க லிப்டிக்ஸ் போட்டுவாங்க, அப்புறம் மேக்கப் பண்ணிக்குவாங்க, பியூட்டி பார்லர் போவாங்க. போயிட்டு என்ன மாதிரி இல்லை, உங்களை மாதிரி அழகாக வெட்டிக்கிறது. அப்படியே இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் ஸ்டார் இருக்கலாம், நாங்கள் யார்? சாதாரணமாக அவங்க அப்பா வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்குங்க. ஆனால் கிராமத்தில் கட்டிட்டு போயிடுச்சுன்னா எங்கள் அப்பா மட்டும் பெருமை மாதிரி ஆவாதே, எங்கள் அப்பா பன்னீரில் தான் என்னை குளிக்க வைப்பாங்க, பட்டாடையில் தான் துவட்டுவாங்கங்க, அங்கே போனால் கிழிஞ்சாடை தான் இருக்கும். அப்படி பெருமை பேசிக்கிறது வேணும்னே. ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, வாழ்க்கை போது வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும் வந்தால் போகாதது புகழும் பழியும், போனால் வராதது மானமும் உயிரும், நம்முடன் வருவது பாவமும் புண்ணியமும் ஐயா. எங்கள் அம்மாவுக்கு 90 வயசு, இன்னும் எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து கூட்டு குடும்பம் தான். என் மருமக இருக்கா, என் மகன் இருக்கான், எல்லாருமே இருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மா வயசான காலத்தில் ஏதோ ஒன்று சொல்லும், ஏன் அந்த ஜாமான் அங்கேயே கிடக்குது, எடுத்து உள்ளே வைக்க வேண்டியதானே அப்படின்னு. வைக்கிற இரு அப்படின்னு என் மருமக சொன்னால் கூட அவளை நான் விட மாட்டேன். பெரியவங்க சொல்லுவாங்க, பாடுபட்டவங்க, சம்பாரிச்சவங்க, அவங்களுக்கு தெரியும் கஷ்டம் என்னன்னு. அதனால் நீங்கள் யாரும் எங்கள் அம்மாவை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஒரு பொட்டை பிள்ளைக்கே இந்த அளவுக்கு வீரம் இருக்குது, நம்ம பெத்த தாயை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இருக்கும்போது இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனும் தன்னோட தாயை மறக்கவே கூடாது. வாழும்போது பாவமும் புண்ணியமும் இருக்குது, செத்த பிறகு சொர்க்கம் நரகம்னு ரெண்டு இருக்குது. அந்த சொர்க்கத்தில் யாருக்கெல்லாம் இடம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, 10 கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணவனுக்கு அங்கே இடம் இருக்கா அப்படின்னா இல்லை. 10,000 பேருக்கு அன்னதானம் போட்டவங்களுக்கு அங்கே இடம் இருக்கா அப்படின்னா இல்லை. சத்தியமாக சொல்லுகிறேன், யார் ஒருத்தங்க தன்னோட தாய்க்கும் தகப்பனுக்கும் கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டு கண் கலங்காமல் காப்பாற்றுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் இருக்கு.